வணக்கம் தமிழ் சொந்தங்களே, விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம Tamil Velanmai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த 1.5 ஆண்டுகளில் யூடியூப்பில் நிறைய நபர்களால் வீடியோ போடப்பட்ட ஒரு வீடியோனா அந்த வெற்றி வேரை பற்றியோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய வகையான சிறப்புகளை பற்றி தாங்க. அதில் நிறைய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா இது லட்சங்களில் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பண்ணலாம், கோடிகளில் விற்பனை பண்ணலாங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. அதே போல் நிறைய பேர் இந்த வெற்றி வேர் மூலம் வந்து பார்த்திங்கன்னா சாகுபடி பண்ணி தோல்வி அடைந்தவங்களும் வந்து பார்த்திங்கன்னா தங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எந்த ஒரு விவசாயம் செய்கிறதுக்கு முன்னாடி அது சார்ந்த வல்லுநர்கள்ட்ட போய் பயிற்சி எடுத்துகிட்டு நம்ம செய்யும் போது பெரிய லெவலில் நம்மளால் லாபம் ஈட்ட முடியுங்க. அந்த மாதிரி ஒரு பயிற்சி தான் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்தின் மூலமே நமக்கு இலவசமாக வந்து கொடுக்குறாங்க. அதனால் இது போன்ற பயிற்சிகளை தவற விடாதீங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சாகுபடி செய்கிறோன்னா அதுக்கு எந்த மாதிரி இனங்களை எந்த மாதிரி மண்ணில் வளர்க்கணுங்கிறது முதல் தெரியணுங்க. ஏன்னா வெற்றி வேர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வகையான பிரிவுகள் இருக்குது. அதில் எந்த பிரிவுகளுக்கு டிமாண்ட் இருக்குது, எந்த இனங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல குரோத் இருக்குது, எல்லாமே வந்து தெரிஞ்சு தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி விவசாயத்தில் ஈடுபடணும். அதெல்லாம் இது போன்ற பயிற்சிகளுக்கு போகும்போது உங்களுக்கு தெரியுங்க. பொதுவாகவே இந்த வெற்றி வேரில் அந்த வேர் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால் வேரழுகல் நோய் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் வராமல் பார்க்குறதுக்கு இது போன்ற பயிற்சி வகுப்புகள் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. இந்த பயிற்சி வகுப்பு எங்கே நடைபெறுது, எப்போ நடைபெறுதுங்கிறத பார்ப்போங்க. வெற்றிவேர் சாகுபடி இலவச பயிற்சி வகுப்பு நடைபெறும் இடம் பஞ்சாப் நேஷனல் வங்கி உழவர் பயிற்சி மையம், பிள்ளையார்பட்டி, சிவகங்கை மாவட்டம். நடைபெறும் நாள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நவம்பர் 15, 2025 நடைபெறுதுங்க. காலை 10 மணிக்கிட்ட இந்த பயிற்சி வகுப்புகள் நடைபெறும். இந்த பயிற்சி வகுப்புக்கு நிச்சயமாக முன்பதிவு செய்யணுங்க. இது தொலைபேசி வாயிலாக நீங்கள் முன்பதிவு செய்யலாங்க. 9488575716க்கு தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு செய்யலாம். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் எண்களும் வந்து இருக்குங்க. 9843787750. இந்த எண்களில் கூட நீங்கள் தொடர்பு, இந்த எண்களில் கூட உங்கள் வாட்ஸ்அப் மூலம் வந்து நீங்கள் வந்து முன்பதிவு செஞ்சுக்கலாங்க. இது முழுக்க முழுக்க இலவச பயிற்சி வகுப்பு தான். அதனால் வந்து முடிந்த லெவலுக்கு நீங்கள் இதில் போய் அட்டன் பண்ணி இந்த வெற்றிவேர் சம்மந்தப்பட்ட தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Tamil Velanmai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.